இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்களும் நானும் யார் சாயலில் உருவாக்கப்பட்டிருக்கோம்? தேவனுடைய சாயலில் உருவாக்கப்பட்டிருக்கபடியால் நமக்கு என்ன கொடுத்திருக்காரு? ஒரு ஆளுகை. Welcome Alpha. I welcome you all in the mighty and matchless name of my Lord and Savior Jesus Christ. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு வேத பகுதி படிக்க செல்கிறோம். இதில் நாம் வாசித்து கொண்டிருப்பது பழைய ஏற்பாடு ப்ளஸ் புதிய ஏற்பாடு ரெண்டுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பழைய உடன்படிக்கை புதிய உடன்படிக்கை. புதிய புதிய உடன்படிக்கைன்னு சொல்லும்போது புதிய உடன்படிக்கை மத்தியஸ்தராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். பழைய உடன்படிக்கையை நாம் கை கொள்ளாத போது நிச்சயமாக சாபம் நம்ம மேலே ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடுது. இப்போ வந்து அதை எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆளர் தான் முடியும், அது இயேசு கிறிஸ்து. அதுதான் பிதாவாகிய தேவனுக்கு வச்சிருக்காரு. அதனால தான் நம்மளுக்கு இருக்கிற ஷார்ட் காமிங்ஸ்லேயும் இயேசு கிறிஸ்துவை பயன்படுத்துகிறாரு. இப்போ நிறைய பிரசங்கங்கள் என்ன பண்ணுறாங்க, இயேசு கிறிஸ்துக்கிட்ட போயிட்டான் நம்ம வந்து எப்படி வேணால் நடந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் கேட்கறனால சொல்கிறேன். இதே they call it hyper grace or something like that. I don't know. There is no hyper grace or anything. There is only one grace. God said grace, கிருபை. அதனால தான் நாம் கிருபையினால் நிலை நிற்கிறோம். ஆனால் வந்து there is no nothing called hyper grace or anything like that. ஆனால் கர்த்தர் நம்மை விடுவிக்கிறார். அவர்கிட்ட போகும்போது அவர் விடுவிக்கிறார். அதை அதை நோக்கி தான் நாம் ப படித்து கொண்டு வருகிறோம். எப்படி அவர் விடுவிக்கிறார், ஒரு கிறிஸ்தவனுக்குள்ள அதிகாரங்கள் என்ன, எல்லா வித இதையும் படிக்க தான் போகிறோம். ஆனால் ஒரு கிறிஸ்தவன் எப்படி நடக்கிற, ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவன் எப்படி நடக்கணும், அதையும் படிக்க தான் போகிறோம். நம்ம இஷ்டப்படி நடக்க முடியாது. பழைய பா பழைய உடன்படிக்கையிலேயே டஃப்பாக தான் காண்டு எதிர்பார்த்துருக்காரு. புதிய உடன்படிக்கையிலையும் இது வேணா புதிய உடன்படிக்கை ஆவிக்குரிய உடன்படிக்கையாக இருக்கிறபடினால இது வந்து ஆவியானவரால் நடத்தப்படுறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நம்ம நடக்கப்படணும். எல்லாருக்கும் இதெல்லாம் சும்மா நாங்கள் வந்து எப்படி வேணால் நடக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. கடைசி நாட்களில் ஆண்டவருடைய ஜட்ஜ்மெண்ட் த்ரோன் முன்னால் நிற்கும் போது பெரிய பாடுக்குள்ளே மாறி போகக்கூடாது. இல்லாட்டி நம்மளுக்கு முன்பாக மரணம் நம்மை சந்திக்குமானால் கண்டிப்பாக அவர் முன்னால் போய் நிற்க போகிறோம். எப்படி அதை சமாளிப்போம்?
பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. நம்ம கான்ஷியஸ் எப்படி இருக்குது? உலகத்தார் நடக்கிற மாதிரி நம்ம நடக்கலாமா, இல்லாட்டி கர்த்தருடைய வழிப்படி நடக்கணுமா? Everything will come to an end one day. ஒன்று நம்ம முடிவு முதல்ல வரலாம், இல்லாட்டி கர்த்தருடைய வருகை வரலாம். இன்றைக்கி இப்போ பார்த்தேன், நேற்று நான் நியூஸ் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ சிரியாவில் நடந்த காரியங்கள் எல்லாம் பார்க்குறேன். அங்கே மனுஷனுக்கு மனுஷனாகவே மதிக்கிறதில்ல. அந்த பாடியை தூக்கி போ தூக்கி எறிகிறாங்க. ஒரு நாளைக்கு இத்தனை பேர் சாவுறாங்க, இத்தனை பேரை கொல்ல கொல்றாங்க. நடக்குது உலகம் ஃபுல்லாக இப்படி தான் நடக்குது. இது நடக்கும்னு வேதத்தில் போட்டு போட்டிருக்கு. ஆகவே அது நடந்துட்டு தான் இருக்குது. இன்னும் ஒவ்வொரு நாளும் யுத்தங்கள் பெருக்கி கொண்டும் போவோம். மனுஷன் லைஃபுக்கு வேல்யூவே கிடையாது. கர்த்தர் ஒருத்தர் தான் நம்ம லைஃப்பை பார்க்குறாரு. அதுவும் நீ நடந் நம்ம நம்ம கர்த்தருடைய வழியில் நடக்கும்போது அவர் நம்மளை காப்பாற்றுகிறார். இப்போ ப பார்ப்போம். லெட்டர்ஸ் நேற்று பார்த்தது உபாகமம் எட்டாம் அதிகாரத்தில் பார்த்தோம். நீங்கள் பிழை ப பிழைத்து பெருகி, இந்த வார்த்தைக்கு அர்த்தம் பிழைக்கணும் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது பெருகணும். இது வந்து this is not the இது புது ஓல்ட் கவனன்ட் அப்படின்னு சொல்லிடாதீங்க. When God created man, human race, he commanded this. Let us turn our Bibles to Genesis, ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
பின்பு தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படி
நமது நமது நல்லா அதை கவனிக்கணும். படிக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக படிக்கணும். ஏன்னா it talks about the Father God, Son and the Holy Spirit. மூணு பேரும் சேர்ந்து பேசுகிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால தமது நமது சாயல் நமது சாயலாக நான் அவர் சொல்றாரு. அப்ப இந்த வசனத்துல என்ன பிடி கண்டுபிடிக்கிறோம்னா, how we have been created, நாம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறோம். ஆ படி. பெண் தேவன்
பின்பு தேவன் நமது சாயல்
தம தமது ஆ நம நமது சாயலாகும்.
நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்க உண்டாக்குவ
ம் ஆமா, இது அவர் சொல்றாரு நமது சாயலாக அப்படின்ட்டு. யார் சொல்றாங்க? மூணு பேர், Father God, Son and the Holy Spirit. மூணு பேரும் சேர்ந்து சொல்றாங்க, let us create man, let us create அப்படின்னா அப்படின்னா மூணு பேர் சேர்ந்து தான் உண்டாக்குறாங்க. In our own image.
Father God is a thinking person. He he tells to the Son, there's a meeting. இப்போ ஒரு சின்ன ஒரு இமேஜினரி வச்சுக்கோங்க. தேர் ஒன், நல்லா புரிஞ்சுக்கோங்க, கடவுள் ஒரு ஒரே ஒரு கடவுள் தான். ஆனால் ஃபங்க்ஷன்ஸ் is three. இப்போ மூணு பேரும் டேபிளில் உட்காந்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ மனுஷனை எப்படி விட, நம்ம எல்லாம் விதவிதமாக எல்லாமா கிரியேட் பண்ணோம். நட்சத்திரத்தை உண்டாக்கணும், இது பண்ணோம், பரலோகத்தில் உள்ள காரியங்களை உண்டாக்கணும், மூப்பர்கள், தூதர்கள், சேருப்ஸ் எல்லாம் உண்டாக்கணும். இப்போ நெக்ஸ்ட் ஒரே ஒரு கிரீச்சர் நம்மளை மாதிரியே உண்டாக்குவோம் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் ஒரு கன்சென்சஸ்க்கு வராங்க. இது பின்னால் வாசிப்போம், இது எப்படி நம்ம மேலே நம்மக்கிட்ட இருக்குதுன்றத, இந்த குணாதிசயங்கள் இருக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இது வந்து தேவன் எல்லா தமது நமது சாயலாகவும் நம்ம ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் ஆ
அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும்
என்ன கொடுக்குறாருங்க? சமுத்திரத்தின், இன்னைக்கு ஏன் சமுத்திரத்தில் திமிங்கலம் உண்டங்கண்டா பயந்து ஓடுதுன்னா இதுதான் அந்த ஆர்டர் கொடுத்த அவர் அன்னைக்கு கொடுத்த ஆர்டர் தான். மீன் நம்மளை பண்ணால் பயந்து ஓடுது காரணம். ஆனால் நமக்கு ரொம்ப மா ஏட கூடமாக மாட்டிட்டோம்னா சாப்பிடுது. சரியா? ஆ
அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊரும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவார்கள் என்றார்.
ஆ சி ஏன் இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்களும் நானும் யார் சாயலில் உருவாக்கப்பட்டிருக்கோம்? தேவனுடைய சாயலில் உருவாக்கப்பட்டிருக்கபடியால் நமக்கு என்ன கொடுத்திருக்காரு? ஒரு ஆளுகை, அத்தாரிட்டி அப்படி கொடுத்துருக்காரு. ஆ
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார்.
பார்த்தீங்களா, இங்க இடத்துல பார்த்துருக்க தம்முடைய சாயலாக. ஆ
மனுஷனை சிருஷ்டித்தார்.
ஆ
அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார்.
அதனால் கடவுளை பார்க்க, அதை தான் கர்த்தர் சொல்கிறாரு, ஒரே வார்த்தை சொல்கிறாரு. ஒரு மனுஷனை பார்க்கும்போது அவன் என் சாயலில் இருக்கிறவன், அதனால தான் அவனை கொல்லாத, அவனை தொந்தரவு பண்ணாத, அவனை இரிட்டேட் பண்ணாத, எதுவும் பண்ணாத, ஏன்னா அவன் என்னுடைய சாயலில் இருக்கிறான். இது நல்லா புரிஞ்சுக்கணும். ஆ
ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்.
ஆ ரைட்டு.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி.
பார்த்தீங்களா, இது இது வந்து இதை படிக்கும்போது கொஞ்சம் இது பண்ணும். பலுகி அப்படின்னு பெற்று, நெக்ஸ்ட் பெருகி.
அங்கே ஒன்றா தான் போட்டிருக்கோம் அந்த வார்த்தை. அங்கே த ஆனால் இங்கிலீஷில் போட்டிருக்கோம் பி ஃப்ரூட்ஃபுல் மல்டிப்ளை அப்படின்னு போட்டிருக்கோம். அது ரெண்டு சென்டென்ஸாக பிரிஞ்சிருக்கும். வெயிட் வரேன். அடுத்தது பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். இந்த வேலையை ஒழுங்காக செய்துடுறாங்க நம்ம. அப்படின்னு என்ன? இது ரெண்டு வித அர்த்தங்கள் வருது. ஒன்று சரீர பிரகாரமான அர்த்தம், நம்மளை போலவே உள்ள மனிதர்களால் பூமியை நிரப்புங்கள் அப்படின்னு சொல்லி ஆர்டர். ரெண்டாவது, அவரும் தேவ குணம் உணவுடையவர்களால் நிரப்புங்கள். இன்னைக்கு நம்ம எப்படி நிரப்பியிருக்கோம்? சண்டை போடுகிறவர்களாகவும் இந்த மாதிரி எல்லா வித இது தேவ சுவாபம் இல்லாத மனிதர்களாகவும் பூமியில் நிரப்பியிருக்காங்க. பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சப்டூ it. ஆங்கிலத்தில் என்ன போட்டிருக்கோம்? சப்டூ it, control it. அப்படின்னா என்ன அர்த்தம்? The creator has given us a power. Earth மேலே ஒரு பவர் கொடுத்துருக்காரு. அதனால தான் இவன் போ நோண்டி கிண்டி பெட்ரோலியம் ப்ராடக்ட் எடுக்கிறான், தங்கம் எடுக்கிறான், இது எடுக்கிறான், வைரம் எடுக்கிறான், இதை பண்ணுறான், இது ப்ரெஷஸ் மெட்டீரியல்னா மெட்டல்ன்றான். இதை வச்சு அவன் பொழைச்சிக்குவான். It's not the money. இங்கே அவர் கொடுத்த talents which is inside, you have to bring it out. நீ பணம் சம்பாதிக்க போகணும்னு நினச்சின்னா ஒன்றுமே நடக்க முடியாது. இதோட எஃபெக்ட் தான் மணி. நிறைய பேர் பணம் பணத்து பணம் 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 இல்லை, பணம் ஒன்றுமே கிடையாது, வெறும் காகிதம் தான். இதோட இந்த இதை கரெக்டாக பயன்படுத்தினோம்னா ஆட்டோமேட்டிக்காக we will grow. இது தெரியாமல் நம்ம இங்கே போய் இங்கே அலைஞ்சி தேடுவேன், தேடி அங்கே போய் இதை பண்ணி இப்போ வந்தேன். இன்னைக்கு ஒரு இன்னொரு நியூஸையும் பார்த்து தான் இருந்தேன். ஏதோ அமெரிக்காவில் வந்து ஒரு நேத்து ஒரு மர்டர் நடந்திருக்குது. டாப் இன்சூரன்ஸ் கம்பெனியோட சிஇஓவை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன் அந்த லெவலுக்கெல்லாம் போகுது? இன்னைக்கு எல்லாமே பிஸ்னஸ், பணம், பண ஆசை தான். பண ஆசை எல்லா தேவைக்கும் வேற இருக்குது. அந்த இப்போ இன்சூரன்ஸ் கம்பெனிங்க அடிக்கிற இதனால, ஃப்ராடுத்தனத்தினால எவனோ வந்து சுட்டுட்டு போயிட்டான்.
இது யாருன்னு தெரியல, கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சாதான் தெரியும் என்ன விஷயம் எதுன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா பாருங்க பாருங்க இது இதெல்லாம் பாருங்க. கர்த்தர் நமக்கு சில இதை கொடுத்துருக்காரு, பூமியும் சொல்லியிருக்காரு. You give result when this fellow ask something, you give ரிசல்ட்ன்றாரு. அதனால தான் நீங்கள் செடியை கொண்டாந்து விதைக்கிறீங்க, அது வருது. தண்ணியை ஊற்றுறீங்க, தண்ணியை ஊற்றும் போது இங்கே ஆவிக்குரிய இதில் என்ன பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு ஃபங்க்ஷன்ஸ் போகுது. ஒன்று, தண்ணியை ஊற்றுற, கூட உன் விசுவாசத்தையும் ஊற்றுற. ஊற்றும் போது அந்த செடி வளருது. அந்த செடி வளர்ந்து பெருசாகி அது கனி கொடுத்து, தென் அந்த கனியிலேருந்து ரிசல்ட் வர்றது தான் ஃப்ரூட்டு தான். நீ அதை விற்று வியாபாரமாக்கி பணமாக்குற. ஆனால் இன்னைக்கு அவர் ஒரிஜினாலிட்டியில் கொடுத்ததை எடுத்துட்டு நம்ம எப்படி தெரியுமா, ஃபுல்லாகவே பணம் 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 எல்லாருக்கும் இப்படி இந்த லெவலுக்கு வந்துட்டோம். இது இது இங்கே இங்கே ஒரு நம்ம ஃபால்ட்டில் மாட்டிக்கிறோம். அதை தான் அதான் கர்த்தர் சொல்கிறாரு, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேற இருக்குது.